வணக்கம், டாக்டர் முரளி, ஹோமியோபதி மருத்துவர். இன்று நாம் பார்க்கக்கூடிய வீடியோ எபிலெப்சி. ஸோ எபிலெப்சி அப்படின்னா வலிப்பு நோய், ஓகேங்களா? ஸோ இந்த வலிப்பு நோய் எதனால் வருதுன்னா, வலிப்பு நோய் வரும்போது என்ன ஆகுனா அன்கான்சியஸ் கீழே விழுந்துருவாங்க. அவங்களுக்கு சுயநினைவே இருக்காது. திடீர்னு சடனாக வந்து கீழே விழுந்துருவாங்க. ஸோ இதுதான் வலிப்பு நோய் இருக்கும். இந்த வலிப்பு நோய் என்னென்னா ரெண்டு டைப் இருக்குது, ஓகேங்களா? ஸோ வந்து அது பார்த்தோன்னா ஜென்ரலைஸ் சீசர் அப்படின்னு ஒரு ஒரு டைப் சொல்லலாம். இன்னொன்று வந்து போக்கல் ஆர் பார்சியல் சீசர் அப்படின்னு. ஸோ ஜென்ரலைஸ் சீசர் அப்படின்னா என்ன left brain, right brain, whole brain, நம்ம மூளையில் கூடிய எல்லா பா பாதிப்பும் எல்லா பகுதியும் பாதிக்கப்பட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலைஸ் சீசர் அப்படின்னு சொல்லுவோம். அதில் partial seizure, focal seizure partial சீசர்னா பிரெயினில் அது ரைட் பிரெயினாக இருக்கலாம், இல்லை லெஃப்ட் பிரெயின், ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும், ஒரு சி ஒரு சிறு இடத்துல மட்டும் பாதிக்கப்படப்பட்டு தான் நம்ம வந்து focal seizure or partial seizure அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஜென்ரலைஸ் சீசரில் டூ டைப் இருக்குது, ஓகேங்களா? அதில் என்னன்னு கேட்டால் பெட்டிமால் எபிலெப்சி அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று கிராண்ட்மால் எபிலெப்சி அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஜென்ரலைஸ் சீசரில். இன்னொன்று வந்து போக்கல் ஆர் பார்சியல் சீசரில் டூ டைப்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த போக்கல் சீசர் வந்து பார்த்தோன்னா சிம்பிள் பார்சியல் எப்லி எபிலெப்சி அப்படின்னு சீசர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தோன்னா காம்ப்ளெக்ஸ் பார்சியல் சீசர் அப்படின்னு சொல்லுவோம். இதில் டூ டைப்ஸ் இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ இந்த இந்த போக்கல் சீசர், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடிய போக்கல் சீசர், ஓகேங்களா? இந்த போக்கல் ஆர் பார்சியல் சீசர் வந்து பார்த்தோன்னா என்ன சிம்பிள் பார்சியல் சீசர் அப்படின்னா சிம்பிளாக இருக்கும். நம்மளாம் என்ன நினைப்போம், வலிப்பு நோய் வந்தால் கை கால் இழுக்கும், ஓகேங்களா? கத்துவாங்க, நம்ம நுர தள்ளும் வாயில், ஓகேங்களா? பல்லு கடிச்சுப்பாங்க. இது மட்டும் தான் இது மட்டும் தான் வலிப்பு நோய் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். நிறைய பேருக்கு பார்த்தோன்னா இது தெரிய தெரியாது, அவேர்னஸ். இது சிம்பிளாக வரும், அதுவும் வலிப்பு நோய் தான், ஆனால் அது நமக்கு தெரியாது. இந்த சிம்பிள் பார்சியல் சீசர்ன்றது என்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெரி சிம்பிளாக இருக்கும். அவங்களுக்கு நார்மலாக இருப்பாங்க, ஓகேங்களா? ஒரு சிம்டம்ஸ் மட்டும் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களால நம்ம ஏதாவது பேசினா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. நம்ம கூப்பிட்டுங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும், ஒரே டூ மினிட்ஸ் தான் இருக்கும் அவங்களுக்கு. ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஒரு பயந்த மாதிரி ஒரு கண்ணில் அப்படியே பார்த்துன்னு ஒரு மாதிரி இருப்பாங்க. கிளாஸ் ரூமாக இருக்கட்டும், இல்லை எங்கே இருந்தாலும் சரி, ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும். அது சிம்பிள் பார்சியல் சீசர்னு பார்த்தீங்கன்னா எந்த சிம்டம்ஸுமே தெரியாது. ஒரு மாதிரி அதிர்ச்சியாக டூ மினிட்ஸ் அவங்களுக்கு பார்த்தோன்னா டிஸ்டர்ப் இருக்கும், ஒரு மாதிரி பயமாக இருக்கும், பேச்சு வராது அவங்களுக்கு, பேசவே மாட்டாங்க, ஒரு சிம்பிளாக இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா எந்த ரெஸ்பான்ஸ், வயிறு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி பயமாக இருப்பாங்க, தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சிம்டம்ஸ் எதுவுமே தெரியாது. இது சிம்பிள் சிம்பிள் பார்சியல் சீசர்னு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னு கேட்டால் காம்ப்ளெக்ஸ் பார்சியல் சீசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னு கேட்டால் சடனாக ஷாக் ஆகும். வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, படுத்துருவாங்க. ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. ஒரு சில பேர் மேலே எழுந்துருவாங்க, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த டயர்டில் தூங்கிடுவாங்க. இது வந்து போக்கல் பார்சியல் சீசர். இதில் வந்து சிம்டம்ஸ் வந்து நம்ம பெருசாக ஒன்றுமே தெரியாது. ஆனால் இதுவும் வலிப்பு நோய் தான், ஓகேங்களா? இது வந்து வலிப்பு நோய் தான். இந்த இந்த நம்ம ஜென்ரலைஸ் சீசர் அப்படின்னு சொன்னீங்களா, ஜென்ரலைஸ் சீசர் வந்து தான் இது நமக்கு சிம்டம்ஸ் எல்லாமே தெரியும், ஓகேங்களா? இதில் எல்லாமே சடனாக வரும். அதுக்கு சடன் சீசர்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா சடனாக வரும், டூ மினிட்ஸ் தான் பார்த்தா அன்கான்சியஸ் ஆகிடுவாங்க.
எந்த சிம்டமுமே தெரியாது, திடீர்னாக வரும். நல்லா பேசினே இருப்பாங்க, நார்மலாக எல்லாருக்கும் நமக்கு பேசின்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். திடீர்னாக வரும் அது. ஓகேங்களா? ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க பார்த்தோன்னா தூங்கிடுவாங்க. ஓகேங்களா? மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும். ஓகேங்களா? இது ஆனால் இந்த இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா ஜென்ரலைஸில் வந்து முன்னறிகுறி இருக்கும், அதில் சிம்டம்ஸுமே தெரியும். ஏன்னா இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு சில பேருக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் சிம்டம்ஸ் தெரியும் அவங்களுக்கு. தலைவலி இருக்கும். ஓகேங்களா? கையிலேருந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு இங்கே மருத்து போகிற மாதிரி இருக்கும், நம்னஸாக இருக்கும், இல்லை மருத்து போகிற மாதிரி இருக்கும். இந்த வ இந்த ஒரு மாதிரி வலி அப்படியே என்னாகுன்னா பிரெயினுக்கு போகிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு தலைக்கு போகிற மாதிரி இருக்கும், கொமட்டில் இருக்கும், வாந்தி வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒரு மாதிரி ஹீட்டு கூலிங்காக சேர்ந்து இந்த பாடி சென்சேஷன் போகும் அவங்களுக்கு. அவங்களுக்கு போ மேலே தலை பிரெயினுக்கு போகிற மாதிரி, தலை பின்னாடி வலிக்கிற மாதிரி தெரியும், ஒரு பயம் வரும் அவங்களுக்கு, கொமட்டில் இருக்கும், தலைவலி இருக்கும். ஓகேங்களா? தலைவலி ஒரு மாதிரி சிவரிங்காக இருக்கும், மசில்ஸ் எல்லாம் இழுக்கிற மாதிரி இருக்கும், கை கால் சுண்டி இழுக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருப்பாங்க. ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. மயக்கமாக வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பயம் இருக்கும், நல்ல பயம் இருக்கும். வயிற்றுல ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு, ஒரு மாதிரி வயிறு வயிறு டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஏதோ வயிற்றுல இழுக்கிற மாதிரி இருக்கும், சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ தலைவலிக்கும். இது வந்து வந்தோடனே என்ன ஆகுனாங்கன்னா அவங்களுக்கு அடுத்து அடுத்தது என்ன ஆகுனா பார்த்தோன்னா அவங்க வலிப்பு வந்துடும். ஸோ வலிப்பு வந்தோடனே என்ன ஆகுன்னு பார்த்தோன்னா ஒரு கை கால் இழுக்குவாங்க, பிடிச்சி கை கால் ஒரு கை கால் நல்லா இழுக்கும், பிடிச்சி இழுக்கும். ஓகேங்களா? வாய் என்ன பண்ணும், அந்த தாடியெல்லாம் போட்டு க கடிச்சுப்பாங்க. சில டைமில் பார்த்தீங்கன்னா நாக்குக்கு கடிச்சிருவாங்க. அந்த நுர வரும்போது பிளட்டோடு வரும் அவங்களுக்கு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நல்லா பல்லு கடிச்சிருவாங்க, தாடி கீழே கடிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கையை வந்து பார்த்தீங்கன்னா மடிச்சுப்பாங்க. கை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சு மடிப்பாங்க. கை பெருவிரல் உள் இப்படி பிடிக்க மாட்டாங்க, இப்படி பிடிப்பாங்க கையை. கை பார்த்தீங்கன்னா அவங்க கையை பார்த்தீங்கன்னா இழுக்குவாங்க. நம்ம கையை இழுத்தாலும் வர முடியாது. இந்த பெருவிரலை பார்த்தீங்கன்னா உள் சைடு போயிடும், பிடிச்சி கை இப்போ நல்லா இறுக்குவாங்க, இறுக்கி பிடிச்சிப்பாங்க இது. ஓகேங்களா? அந்த நேரத்தில் அந்த நம்ம சலைவா வரும், பிளட்டு வரும். சில நேரத்தில் பல்லு பல்லு கடிப்பாங்க, நாக்கு கடிச்சிக்கிறதுனாலும் இந்த இதுவும் வரும். ஸோ அந்த எபிலெப்சி வரதுக்கு, வலிப்பு நோய் வரதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஃபஸ்ட் நம்ம காமனாக தெரிஞ்சது என்னன்னா, குழந்தைங்களுக்கு ஹை ஃபீவர் ஆயிடுச்சு அப்படின்னா, ஓகேங்களா, ரொம்ப ஃபீவர் இருக்கும்போதும் குழந்தைங்க நம்ம அதனால ஃபீவர் வந்தோடனே என்ன பண்ணுவோம், ஃபீவர் நம்ம குறைச்சிடணும் காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவோம். இது முக்கியமான காரணங்கள் ஒன்று. ஃபீவர் அதிகமாகிடுச்சுன்னா இது வந்து ஜென்ரல், இது ஜென்ரல் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது அடுத்த டைம் வந்து அது நார்மலாக சரியாயிடும். ஒன்று ஃபீவர் அதிகமாகும் குழந்தைங்களுக்கு வரதுக்கான ஒரு காரணங்கள். ஓகேங்களா? இது ஒரு காரணம். ரெண்டாவது பார்த்தோன்னா மூளையிலேருந்து இந்த நரம்பு மண்டலங்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கலாம் நமக்கு. ஓகேங்களா? நரம்பு மண்டலத்தில் ஏதாவது பாதிக்கப்பட்டால் ஒரு ரீசன் காய்ச்சல் வரதுனால வரலாம். ரெண்டாவது சீசன் வந்து பார்த்தோன்னா நரம்பு மண்டலங்கள் மூளையில் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை மூளையில் கட்டி இருக்கலாம், மூளையில் கட்டி இருக்கும் மோஸ்ட்லி வந்து பார்த்தோன்னா அதனால நம்மளுக்கு இந்த வலிப்பு நோய் வரும் ரெண்டாவது சீசன். மூணாவது வந்து பார்த்தோன்னா தலையில் அடிபட்டிருக்கும் நமக்கு, ஏதாவது வந்து ஷார்ப்பான இன்ஸ்ட்ருமெண்ட், ஏதாவது கூர்மையான ஆயுதங்கள் ஏதாவது நம்ம மூளையில் வந்து குத்தி இருந்தாலோ, ஓகேங்களா, அது பிரெயினை வந்து அது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனால, ஓகேவா, அதனாலும் வலிப்பு நோய்கள் நமக்கு வரலாம். இல்லது நமக்கு அல்லது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு, அதாவது என்னன்னு கேட்டால் நம்ம நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஓகேங்களா? வயிற்றில் பூச்சி இருக்கலாம், குடல் பூச்சி இருக்கிறதுனாலும் வரலாம். இல்லை வந்து ஹார்மோன் ப்ராப்ளம் இருந்தாலும், இல்லை மாதவிடாய் கோளாறுகள் இருந்தாலும், நமக்கு டைஜஷன் ஆகாமல் இருந்தாலும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர்னு பயந்துருவாங்க, ஒரு திடீர் ஷாக், சடன் ஷாக்குன்னு சொல்லி திடீர்னு பயம் இருந்தாலும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இல்லை டைஜஷன் ஆகலை அப்படின்னாலும் வரதுக்கான வாய்ப்புகள், இது மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை பிரெயினில் வந்து கேன்சர் கட்டி இருந்தாலும் வலிப்பு நோய்கள் வரும். ஓகேங்களா? இது மாதிரியான காரணம், இதெல்லாம் காரணங்கள் வரதுக்கான முக்கியமான காரணங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான அறிகுறிகள் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால், நமக்கு வலிப்பு நோய் வருதுன்னா அறிகுறிகள் பத்துன்னு பார்த்து திடீர்னு பார்த்தா திடீர்னு நமக்கு என்ன ஆகுன்ற ஒரு பயம் வரும். அவங்களுக்கு திடீர்னு பயம் வரும். ஒரு கை காலெல்லாம் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். கை காலெல்லாம் பிடிச்சி ஏதோ இழுக்கிற மாதிரி இருக்கும். வாந்தி வரும், கொமட்டில் இருக்கும், வாந்தி கொமட்டில் இருக்கும். ஒரு மந்தமாக இருப்பாங்க, ஒரு மாதிரி பயமாக இருப்பாங்க, கலக்கத்தோடு இருக்கும். கண்ணெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி விரித்து போயிருப்பாங்க, ஒரு மாதிரி இருக்கும். தலை சுற்றுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சிம்டம்ஸ் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அதுதான், ஒரு மந்தமாக இருக்கும். வலிப்பு நோய் வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு விழுந்துருவாங்க. சிம்டம்ஸ் கீழே உக்காந்துருவாங்க, ஒரே டைம் வந்துடுவாங்க. ஒரு சில பேருக்கு ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் என்ன இது, இந்த வலிப்பு நோய் வர்றது வந்து ரொம்ப நேரமெல்லாம் இருக்காது. ஒரு டூ மினிட்ஸ்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடும். மேக்ஸிமம் டூ மினிட்ஸ் தான் இந்த வலிப்பு நோய் வருது. ஓகேங்களா? அவங்களுக்கு கை கால் இழுக்கும், ஒரு டூ மினிட்ஸில் ஒரு அன்கான்சியஸ் ஆகிடுவாங்க. ஸோ அன்கான்சியஸ் விழுந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடுவாங்க. ஒரு சில பேர் தூங்கிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த இவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், வலிப்பு நோய் வரவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பைக்கில் போகிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாராவது கூட போகலாம். இல்லை நம்ம குளத்துல குளிக்கிறோம் அப்படின்னு தனிமை போய் குளிக்கிறோம், ஆற்றுல குளிக்கிறோம்னா அந்த இடத்துல நம்ம திடீர்னு வலிப்பு நோய் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அங்கே தனிமையில் போகிறத கொஞ்சம் தடுத்துக்கணும் அவங்க. ஓகேங்களா? தனிமையில் போகிறது, தனிமையில் குளிக்கிறது, இது மாதிரிலாம் இடத்துலலாம் நம்ம, இல்லை பைக்கில் போகிறது, நம்ம திடீர்னு போகக்கூடியது கொஞ்சம் கேர்ஃபுல்லான இடத்துல நம்ம பைக்கில் போகிறது எல்லாமே நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். குளிக்க வேண்டியது அவசியமாக இருக்கணும் நம்ம. ஸோ இந்த வலிப்பு நோய் வரவங்க வந்து என்ன ஆகுன்னா மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது. அதிகமாக கோவப்படுறது, அவங்க அதிகம் கோவப்படக்கூடாது. அதிகம் அவங்களுக்கு டென்ஷன் ஆகாமல் இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். அதிகம் கோவப்பட்டு டென்ஷன் ஆகி மன அழுத்தம் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு மனவேதனைகள் இருக்காமல் ரிலாக்ஸாக பார்த்துக்கணும். ஸோ இந்த வலிப்பு நோயை வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக ஹோமியோபதியில் க்யூர் ஆகுது. படிப்படியாக நம்ம ஹோமியோபதி எடுத்துகிட்டு வந்தோம்னா கம்ப்ளீட்டாக நம்ம இதை க்யூர் பண்ணிக்கலாம். இந்த வலிப்பு நோய் வராமல் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ ஹோமியோபதியில் இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா? இது கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அது என்ன பிரச்சனைன்றது நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஒருவேளை பிரெயின் டியூமராக இருக்கா, இல்லை பிரெயினில் கேன்சர் இருக்கா, இல்லை இது சாதாரணமாக வருதா, ஓகே, இல்லை அடிப்பட்டதுனால தலையில் வரு வலிப்பு நோய் வருதா அப்படின்றது என்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரிஞ்சால் தான் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது கட்டி இருந்தால் கட்டியை நம்ம கரைக்கணும். ஓகேங்களா? இது ஹோமியோவில் கம்ப்ளீட்டாக இதை க்யூர் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.